வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் பெருமாள் கோவில்பட்டியில் அன்பு கருப்பணசாமி கோவில் முன்பு கோவில் இடத்தில் தீபம் ஏற்றுவதற்கும் சொக்கப்பனை சுற்றுவதற்கும் கிறிஸ்தவர்கள் எதிர்ப்பு காரணமாக தமிழக அரசு தடை விதித்தது. இந்த தடை உத்தரவை எதிர்த்து இந்துக்கள் தரப்பு மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து தீபம் ஏற்ற அனுமதி பெற்றது. ஆனால் நீதிமன்ற உத்தரவையும் மீறி 144 தடை உத்தரவை பிறப்பித்து இந்துக்கள் கார்த்திகை ஜோதி ஏற்றுகின்ற நிகழ்வை மீண்டும் தடுத்தது தமிழக அரசு. இந்து முன்னணி மாநில பொதுச் செயலாளர் செந்தில்குமார் அந்த ஊர் பொதுமக்களை சந்தித்து பேசினார். பத்திரிகையாளர்களை சந்தித்து இந்துக்களுக்கு இழைக்கப்படும் அநீதி குறித்து பேட்டியளித்தார். நிலவன் டிவி செய்திகளுக்காக தேனி மாவட்ட சிறப்பு செய்தியாளர் தனலட்சுமி.
திண்டுக்கல் மாவட்டம் பெருமாள் கோவில்பட்டியில் வண்டு கருப்பண்ணசுவாமி கோவில் இருக்குது. இந்த கோவில் முன்பாக கோவில் நிலத்தில் தீபம் ஏற்ற வேண்டும். இது கடந்த சில ஆண்டுகளாக அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுடைய கோரிக்கையாக இருந்துட்டு இருக்குது. ஆனால் அங்கே கிறிஸ்தவர்கள் குடும்பம் 750 குடும்பம், இந்து குடும்பம் 150 மட்டுமே இருக்குது. இந்து குடும்பம் இந்துக்கள் சிறுபான்மையாக இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் எதிர்ப்பதாக சொல்லி இந்த தீபம் ஏற்றுகின்ற நிகழ்வை நம்முடைய தமிழக அரசு தடுத்து வருகிறது. இந்த தடை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றம் அதனுடைய மதுரை கிளையில் வழக்கு தொடரப்பட்டு வழக்கில் நேற்று இது மக்களினுடைய அடிப்படை உரிமை, அதே போல் இந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றுறது கோவில் நிலத்தில் ஏற்றுறாங்க, அவங்க பொது இடத்துக்கு வரல, அல்ல கிறிஸ்தவர்களுடைய இடத்துக்கு போகல, கோவில் நிலத்தில் கோவில் வளாகத்தில் ஏற்றுறாங்க, இதுக்கு அரசாங்கம் அனுமதி அளிக்கணும்னு பாதுகாப்பு கொடுக்கணும்னு நீதியரசர் உத்தரவு பிறப்பிச்சிருக்கார். இந்த உத்தரவை காலில் போட்டு மிதிக்கிற விதமாக நேற்றைய தினம் அந்த சுத்தம் பண்ணி தீபம் ஏற்றுறதுக்கான முயற்சி செய்த மக்களை காவல்துறையை வைத்து தடுத்திருக்கிறாங்க. இன்றைக்கு அதிகாலையில் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அந்த கிராமத்துக்கு 144 தடை உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறார். இந்துக்கள் தமிழ்நாட்டில் வாழ முடியுமாங்கிற நிலைமை வந்திருக்கு. நீ திருப்பரங்குன்ற செய்தி நம்மெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். இங்கே பஞ்சம்பட்டியில் பிரச்சனை. கடந்த மாதம் பக்கத்தில் இருக்கக்கூடிய என் பஞ்சம்பட்டிங்கிற கிராமத்தில் இதே போல கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மை, அங்கே அன்னதானம் போடுறதுக்கு தடை விதிச்சாங்க. நீதிமன்றத்தில் போய் இந்துக்கள் முறையிட்டு தான் அன்னதானம் போடுகின்ற உரிமை கிடைச்சது. நீங்க பாருங்க என்னெல்லாம் அநியாயம் நடக்குதுன்னு. 140 தடை உத்தரவு, நீதிமன்ற உத்தரவு எதிர்த்தா இந்த கலெக்டர் 144 தடை உத்தரவு போட்டிருக்காரு. அப்போ நீதிமன்றத்துமெல்லாம் இந்த ஆட்சியாளர்களை அரசு அதிகாரிகளை கட்டுப்படுத்த முடியாதா?
இந்த ஆட்சியாளர்களுக்கு, இந்த அதிகாரிகளுக்கு யார் இப்படி தைரியம் கொடுக்குறாங்க? நீதிமன்ற உத்தரவை காலில் போட்டு மிதிக்கிற தைரியத்தை யார் கொடுக்குறாங்க? அதனால இந்த அரசும் அரசு அதிகாரிகளும் திருந்த வேண்டும். திருந்தவில்லை என்று சொன்னால் வருகின்ற 2026ஆம் ஆண்டு முருகப்பெருமான் இந்த அரசினுடைய கதையை முடித்து வைப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.